குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. காலனின் கையில் மரிய கொரற்றி. அன்று ஜூலை 5, 1902. வழக்கத்திற்கு மாறாக பேரயிரியில் சூரியன் சுட்டு கொண்டிருந்தான். உச்சியில் விழுந்த வெயில் பின் தலையில் வேதனையை உண்டாக்கியது. வெப்பம் வெளியேறிய வியர்வையோடும் கோதுமை தாள்கள் பட்டு உடலில் ஏற்பட்ட ஒருவித நமிச்சலோடும் வேகமாக பணி செய்து கொண்டிருந்தனர் அசுந்தாவும் பிள்ளைகளும். பிள்ளைகள் படும் துயரத்தை பார்த்து வேதனைப்பட்டாலும் என்றேனும் ஒரு நாள் கடவுள் ஆசிர்வதித்து வறுமையின் பிடியிலிருந்து தப்புவிப்பார் என எண்ணினாள் அசுந்தா. ஆஞ்சலோவின் ஒழுக்கமும் வேலையில் உள்ள ஆர்வமும் வேகமாக வேலைகளை செய்யும் திறமையையும் கண்டு தன் குடும்பத்தை இவனே உயர்த்துவான் என்று 1000 மனக்கோட்டைகள் கட்டினாள். தானியங்களை பிரித்தெடுக்க கோதுமை தாள்களை களத்தில் போட்டுவிட்டு மாட்டை உசுப்பி விட்டு கொண்டே அதன் மேல் வண்டியை ஓட்டுவார்கள். பிள்ளைகள் எல்லாம் வண்டியில் ஏறியிருப்பார்கள். இதுதான் அவர்களின் போரடித்தல் முறை. ஆஞ்சலோ வேகமாக வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தான். அசுந்தா தன் கையில் இருந்த குச்சியால் தாள்களை மாற்றி போட்டு கொண்டிருந்தாள். அவன் சூடடிக்கும் முறை அப்படியே அவன் தந்தை லூயிஜியை போல் இருந்தது. ஒரு புறம் ஆஞ்சலோவும் மறுபுறம் அலெக்சாண்டரும் வண்டியை ஓட்டி சூடடித்தனர். திடீரென்று அலெக்சாண்டர் வண்டியை அசுந்தா முன் நிறுத்தினான். அசுந்தாவை பார்த்து, நான் என் தலையில் கட்டுகின்ற துண்டை எடுக்காமல் வந்துவிட்டேன். வெயில் தாங்க முடியவில்லை, போய் எடுத்து வருகிறேன். நான் வரும் வரை என் வண்டியை ஓட்டுங்கள் என்றான். கள்ளம் கபடமற்ற அசுந்தா எல்லாம் உண்மை என்று நம்பினாள். நெஞ்சில் பேய் புகுந்த ஆவேசத்தில் ஓடினான் அலெக்சாண்டர். பல நாட்களாய் அவன் போட்டிருந்த திட்டத்தை நிறைவேற்ற நினைத்தான். நேராக பூனை போல் அடுக்களை வாசல் வழியாக எட்டி பார்த்தான். மரிய கொரற்றி சமையலறையில் உட்கார்ந்து அலெக்சாண்டரின் கிழிந்த சட்டையை தேய்த்து கொண்டிருந்தாள். தன் பக்கத்தில் தூங்கிக் கொண்டிருந்த தன் தங்கை தெரேசாவை ஒரு போர்வையின் மேல் கிடத்தியிருந்தாள். ஒலிவ மர நிழலில் ஜுவானி தூங்கிக் கொண்டிருந்தார். குரட்டை ஒலி பலமாக கேட்டது.
அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இயேசுவின் திருரத்தத்தின் திருநாள். அண்டை வீட்டு சகோதரி தெரேசா சீமரேலியுடன் அதிகாலையில் புறப்பட்டு கொன்கோன் ஆலயம் செல்ல வேண்டும். பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை உட்கொள்ள வேண்டும். குருவிடம் நிறைய காரியங்கள் சொல்லி புத்திமதிகள் பெற வேண்டும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தாள். மின்னல் போல் வீட்டிற்குள் நுழைந்த அலெக்சாண்டர் தன் அறைக்குள் சென்றான். மரியாவை பயம் ஆட்கொள்ள தொடங்கிற்று. எதற்காக உள்ளே போகிறான்? வேலை முடியும் முன் இடையில் தனியாக வந்திருப்பானோ? ஒருவேளை அரிவாளை எடுக்காமல் போயிருப்பான், அதை எடுக்க வந்திருப்பான் என்று எண்ணினாள் அந்த குழந்தை. அவனது அறையில் ஏதோ சத்தம் கேட்பது போல் இருந்தது. திடீரென்று தலையை வெளியே நீட்டி பார்த்தவன், மரியா, இங்கே வா என்றான். அவள் திரும்பி கூட பார்க்கவில்லை. மீண்டும் வெளியே வந்தவன், அலெக்சாண்டர் அழைக்கிறேன் வா என்றான். ஒரு வித பயம் ஆட்கொள்ள மரியா விறைக்கத் தொடங்கினாள். கண்களில் கண்ணீர் நிறைந்தது. வயதில் சிறியவளாக இருந்தாலும் அலெக்சாண்டர் பலமுறை இவளிடம் காட்டிய அசிங்கங்கள் அவன் ஏதோ திட்டத்தோடுதான் வந்திருக்கிறான் என புரிய வைத்தது. மனம் பயத்தில் ஆட்கொள்ள இயேசுவை நினைத்தாள். அலெக்சாண்டருக்கு மறுபதில் எதுவும் கூறவில்லை. அப்போது மதியம் 2 மணி. அலெக்சாண்டர் மரிய கொரற்றியை மீண்டும் அழைத்தான். அதிர்கிறாள் அரும்பு கொரற்றி. ஆனால் பதில் சொல்லவில்லை, எழவில்லை. 6-7 முறை அதட்டியவன், அணைத்திட துடித்தவன் அன்னையில்லா நேரம் பார்த்து அழைக்கிறான். ஆசை தீயில் வேகும் காமனின் அடிமையாய் அவதரித்த காலன் கனைக்கின்றான். சிறைக்குள் அடைப்பட்ட பறவை போல் அங்கலாய்க்கிறாள் கொராற்றி. உன்னை நான் அழைத்தால் வரமாட்டாயா? உன்னை காப்பாற்ற இங்கு எவரும் வரப்போவதில்லை. மறுக்காமல், மறுவார்த்தை பேசாமல், மறைவேதம் ஓதாமல், மாசற்ற உன் மேனியை மனம் விரும்பி தந்துவிடு. அலெக்சாண்டர், நீ பாவம் செய்கிறாய். உன்னை பாவம் அது இதுவென்று அருட்பணியாளர்கள் கெடுத்து விட்டார்கள். ஒரு பாவமும் இல்லை, வா. நான் அம்மாவை அழைப்பேன். அழைத்தால் உன்னை மட்டுமல்ல உன் குடும்பத்தையே கொலை செய்து விடுவேன். தப்பிக்க வழி தேடுகிறாள் விழி பிதுங்கிய மயில். தடித்த கரங்கள் மரிய கொரற்றியை பிடித்து இழுத்து செல்கிறது. அறை கதவை பூட்டுகிறான் அலெக்சாண்டர்.